வணக்கம் அன்பு சொந்தங்களே. நோர்வேயில் முதன்மை தமிழ் வானொலி, உலகத் தமிழர்களின் தமிழ் தேசிய வானொலி, Tamil Murasam-த்தின் கலையகத்திலிருந்து நான் குகன் யோகராஜா. நேயர்களே, மீண்டும் ஒரு நிலவரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிலவரம் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய ஆளுமை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமிகு செல்வராஜா கஜேந்திரன் அவர்களை ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின் சந்திக்கின்றோம். அவரை வரவேற்கலாம் வாருங்கள். வணக்கம் திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்களே.
வணக்கம், வணக்கம் குகன்.
வணக்கம். இலங்கையிலே வர இருக்கக்கூடிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழர்களாக திரண்டு எதிர்க்க வேண்டும் என்கின்ற அந்த கருப்பொருளோடு ஐரோப்பிய நாடுகளுக்கான ஒரு பயணம் மேற்கொள்ளப்பட்டது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால். குறிப்பாக புலம்பெயர் தேசங்களிலே வாழக்கூடிய ஈழத்து உறவுகளை சந்தித்து இந்த ஒற்றையாட்சி கொண்டு வரக்கூடிய ஆபத்துக்கள் பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுப்பது என்பது இந்த சந்திப்பினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருந்தது. பல நாடுகளுக்கு சென்று வந்திருந்தீர்கள். இந்த பயணத்தினுடைய பெறுபேறுகள் எவ்வாறு இருந்தன? உங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியதாக இருந்ததா? புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான அந்த ஒற்றையாட்சி கொண்டு வரக்கூடிய ஆபத்துக்கான தெளிவு, அந்த ஆபத்துக்களை புரிந்து கொள்ளக்கூடிய தெளிவு எவ்வாறு ஊட்டப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக நாங்கள் ஒரு 6 நாடுகளிலே புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகளை நாங்கள் சந்தித்திருந்தோம். அந்த சந்திப்புகள் நடைபெறுவதற்கு முன்னதாக அந்த மக்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட கேள்விகள் இருப்பதாக அந்த ஏற்பாட்டாளர்களால் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் எங்களுடைய அணியினர், இப்ப எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே தான் நாங்கள் நோர்வேக்கு வந்திருந்தோம். நோர்வேயிலே நடைபெற்ற சந்திப்பை தொடர்ந்து ஏனைய நாடுகளுக்கு தலைவர் நாடு திரும்ப வேண்டியிருந்த நிலையிலே அவருடைய அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து புலம்பெயர் தமிழ் மக்களை சந்திக்கின்ற பணிகளில் ஈடுபட்டிருந்தோம். அவ்வாறு நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுது எங்களுடைய அணியினர் இந்த ஐக்கிய ராச்சியத்தினுடைய ஆபத்துகள் தொடர்பாக தமிழ் மக்களுக்கான பொருத்தமான தீர்வு நிலைப்பாடுகள் தொடர்பாக கருத்துக்களை மிக ஆழமாக முன்வைத்த நிலையிலே அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகள், அதாவது அவர்களுடைய அந்த சந்தேகங்களை நாங்கள் முழுமையாக தீர்க்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் எங்களோடு மனம் திறந்து அந்த சந்திப்புகளுக்கு பிற்பாடு எங்களுடைய நிலைப்பாடுகளை வரவேற்று எங்களுக்கு தாங்கள் முழுமையாக உறுதுணையாக இருப்போம் என்பதனை தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு அந்த உரையாடல்கள் அமைந்திருந்தது என்பதிலே எங்களுக்கு நிறைவு. ஆனால் ஒரு சிலர் அந்த மாற்று அரசியல் நிலைப்பாடுகளோடு, இலங்கை அரசினுடைய நிலைப்பாடுகளோடு, ஒற்றையாட்சியின் நிலைப்பாடுகளோடு இருப்பவர்கள் ஒரு சிலர் மாத்திரம் எங்களுடைய நோக்கங்களுக்கு புறம்பான சில கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். அது தவிர வந்து 100க்கு 99% எங்களை பொறுத்தவரையிலே அந்த பயணத்தில் நாங்கள் எங்களுடைய மக்களை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருந்திருக்கிறது என்பதிலே எங்களுக்கு ஒரு மனநிறைவு இருக்கிறது.
இல்லை, உங்களோட நோக்கங்களுக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தால் அது என்ன விதமான கருத்துக்கள்? அந்த வெளிப்படையாக சில விடயங்களை சொன்னால்
உதாரணமாக ஒரு இடத்திலே ஒரு பெல்ஜியத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. எங்களுடைய கட்சி பதிவு செய்யப்படாமை தொடர்பான ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அது உண்மையிலே இன்று தமிழினம் சந்தித்திருக்கக்கூடிய இந்த பேரழிவின் மத்தியிலே, அதாவது ஒட்டியாட்சியை கொண்டு வந்து ஒப்பேற்றுவதற்கு அரசும் அதனோடு இணைந்து தமிழரசு கட்சியும் முழுமையாக தீவிரமாக செயல்படுகின்ற நிலையிலே வந்து இந்த விடயங்கள் இப்போதைக்கு தேவையற்ற விடயங்கள். அது எங்களுடைய நோக்கங்களை திசை திருப்பக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இருந்தாலும் நாங்கள் அவர்களுக்கு பொறுமையாக நிதானமாக எங்களுடைய விளக்கங்களை கொடுத்து அவர்களையும் எங்களுடைய அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வென்ற வகையிலே வந்து நாங்கள் அவர்களோடும் எங்களுடைய அந்த உரையாடல்களை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதே போன்று பிரான்சிலே ஒருவர் கேட்டிருந்தார், 2009 போர் முடிகின்ற பொழுது நான் நாடு திரும்புகின்ற நிலையிலே, முடிந்த பிற்பாடு நான் நாடு திரும்புகின்ற பொழுது அந்த தேச விரோதி டக்ளஸ் சிவானந்தாவோடு ஏதோ ஒரு இணக்கப்பாடை ஏற்படுத்தி வந்ததாக ஒரு உண்மைக்கு புறம்பான ஆதாரமற்ற ஒரு கேள்வி ஒன்றை முன்வைத்திருந்தார். அது அந்த தேச விரோதி டக்ளஸ் சிவானந்தா தான் அவ்வாறான ஒரு பொய் பரப்புரையையும் மேற்கொண்டிருந்தார். அப்ப நாங்கள் அதை அந்த விடயங்களையும் நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். அந்த கருத்துக்களில் எந்த விதமான உண்மைகளும் இல்லை என்பதனை நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். இந்த இரண்டும் தவிர ஏனையவர்களுடைய கருத்துக்களும் ஏனைய இடங்களிலே நடைபெற்ற சந்திப்புகளும் மிகவும் திருப்திகரமானதாக அமைந்திருந்தது.
இல்லை, இந்த சந்தர்ப்பத்திலே நான் ஒரு விடயத்தை நினைவுபடுத்தி கேட்க விரும்புகின்றேன். உங்களுடைய ஐரோப்பிய விஜயத்தின் போது இந்த கருத்து தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களிலே பரப்பப்பட்டு வந்தன. இது பல்லாண்டு காலமாக வரக்கூடிய ஒரு விடயம்தான். இருந்தாலும் அதற்கு திரு செல்வராஜா கஜேந்திரனுடைய நீங்களாகவே அதற்கான விளக்கத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கேள்வி. உங்களுடைய சகோதரர் கைது செய்யப்பட்ட பொழுது நீங்கள் அரசோடு ஒரு இணக்கப்பாடு கண்டு தான் உங்களுடைய சகோதரருடைய விடுதலை நடந்தது என்கின்ற ஒரு கருத்து தொடர்ச்சியாக அரசியல் நிலைப்பாட்டில் உங்களுடைய எதிரணியில் இருப்பவர்களால் பரப்பப்பட்டு வருகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அதற்கான விளக்கத்தை நாங்கள் தெளிவுபடுத்திக் கொண்டு போவது நலம் என்று நான் நினைக்கிறேன்.
இவ்வாறான ஒரு கருத்து முதல் முதலிலே வெளிவந்தது என்பது 2009ஆம் ஆண்டு நவம்பர் மாதம், நவம்பர் மாதம் அல்ல, டிசம்பர் மாதத்திலே தான் அந்த கருத்து உண்மையிலே வந்து முதல் முதல் வெளிவந்திருந்தது. போர் முடிந்து 6 மாதங்களுக்கு பிற்பாடு. ஆனால் என்னுடைய சகோதரர் போர் முடிவதற்கு முன்னர் தான் போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் போலீசார் தாங்கள் கைது செய்யவில்லை என்று சொல்லி அதை மறைக்க முற்பட்ட போதும் அவர் கைது செய்யப்பட்டதற்கான கண்கண்ட சாட்சியங்கள் இருந்த நிலையிலே அந்த விடயங்கள் தொடர்பாக நான் இந்த எங்களுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, குறிப்பாக எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட ஏனையவர்களுக்கும், திருமதி பத்மினி சிதம்பரநாதன் மற்றும் எங்களுடைய ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும், அப்பொழுது சம்பந்தன், மாவை சேனாதிராசா போன்றவர்களுக்கும் நான் அந்த விடயங்களை தெரியப்படுத்தியிருந்தேன். அது மட்டுமல்லாமல் வந்து நான் நேரடியாகவே வந்து தூதரகங்களோடு, கொழும்பில் இருக்கக்கூடிய தூதரகங்களோடு நான் தொடர்பு கொண்டு அந்த விடயங்களை தெரியப்படுத்தியிருந்தேன். அதிலே நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்றுக்கொண்டிருந்த காலப்பகுதியில், யுத்தம் உக்கிரமாக நடைபெற்ற காலப்பகுதியில் அடிக்கடி அமெரிக்க ஐரோப்பிய நாட்டு தூதரகங்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருவது உண்டு. அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் பல்கலைக்கழக மாணவர்களை சந்திக்கின்ற சந்தர்ப்பங்களில் நாங்கள் அவர்களை, அவர்கள் வந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் அவர்களை சந்தித்திருக்கின்றோம். அதிலே என்னுடைய சகோதரரும் அந்த சந்திப்புகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். அப்ப அந்த வகையிலே வந்து நாங்கள் இவ்வாறான சந்திப்புகளில் ஈடுபட்டு அரசினால் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த ஒடுக்குமுறைகள் தொடர்பாக இந்த அமெரிக்க ஐரோப்பிய நாட்டு தூதரகங்களுக்கு கருத்துக்களை முன்வைத்திருந்தவர்கள் ஒரு மனித உரிமை பாதுகாவலர்கள் என்ற ஒரு பகுதிக்குள்ளே அந்த தூதரகங்களினால் கணிக்கப்பட்டிருந்த ஒரு நிலைமை இருந்தது. அந்த வகையிலே அது ஹியூமன் ரைட்ஸ் டிஃபெண்டர்ஸ் என்று சொல்லி சொல்வார்கள் வந்து. அந்த வகையில் வந்து இந்த கைது நடைபெற்றவுடன் நான் அந்த தகவலை அமெரிக்க ஐரோப்பிய நாட்டு தூதரகங்களுக்கு தெரியப்படுத்திய நிலையிலே அவர்கள் அந்த விடயத்தில் உடனடியாகவே வந்து கரிசனை செலுத்தி குறித்த இடத்திற்கு சென்று, அதிலும் என்னுடைய தம்பியார் அந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய விடுதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கடையிலே உணவருந்தி விட்டு வெளியேறுகின்ற பொழுதுதான் அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த இடத்திலே அங்கே எங்களுடைய விடுதியிலே தங்கியிருந்தவர்கள் என்னுடைய தம்பியாருடைய மோட்டார் சைக்கிள் நிற்பதை கண்டு அங்கே கடையினுடைய உரிமையாளர்களிடம் கேட்ட பொழுது அவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக சொல்லியிருந்தார்கள். அந்த விடயம் தொடர்பாக எனக்கு உடனடியாக தெரியப்படுத்தப்பட்டது. தெரியப்படுத்தப்பட்ட நிலையிலே வந்து நான் அந்த விடயத்தை உடனடியாகவே வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏனைய மனித உரிமைகள் சார்ந்த தரப்புகளுக்கும் மற்றும் தூதரகங்களுக்கும் தெரியப்படுத்தியிருந்தேன். அந்த அடிப்படையிலே வந்து குறித்த இடத்திற்கு அமெரிக்க தூதர் அதிகாரிகளை சென்று அந்த அங்கே அந்த சம்பவம் தொடர்பாக விசாரித்த பிற்பாடு அரசோடு இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது என்பதனை உறுதிபட தெரிவித்து மேற்கொண்ட முயற்சிகளின் அடிப்படையிலே தான் என்னுடைய சகோதரர் விடுவிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை ஒன்று உருவாகி இருந்தது. அப்ப இது 2009இல் போர் முடிவதற்கு முன்னதாகவே வந்து இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. அப்பொழுது அந்த காலங்களிலே வந்து இவ்வாறான எந்த ஒரு கதையும் வந்து பேசப்பட்டிருக்கவில்லை. ஏனென்றால் அப்பொழுது விடுதலை புலிகள் ஒரு ஆளுமையோடு இருந்த ஒரு காலப்பகுதி. உண்மையிலே விடுதலை புலிகளுடைய அந்த நெருக்கடி என்பது வந்து ஏப்ரல் மாதம் ஆனந்தபுரம் சமருக்கு பிற்பாடுதான் அந்த நெருக்கடி என்பது ஓரளவுக்கு பொதுமக்களுக்கு தெரியக்கூடியதாக இருந்தது. அதை அதற்கு முன்னதாக இந்த சம்பவம் நடந்திருந்த ஒரு சூழலிலே விடுதலை புலிகள் இந்த விடயத்திலே வந்து முழுமையான கவனம் செலுத்தி இருந்தார்கள். அதனால் யாரும் இவ்வாறான உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்க முடியவில்லை. ஏனென்று சொன்னால் எங்களுடைய இயக்கத்தினுடைய புலனாய்வு பிரிவும் ஏனைய கட்டமைப்புகளும் இந்த விடயத்திலே வந்து முழு கரிசனை கொண்டிருந்தார்கள். வந்து நடைபெறுகின்ற சம்பவங்களை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிற்பாடு உங்களுக்கும் தெரியும், நீங்கள் நோர்வேயில் இருந்தீர்கள், நான் அங்கே நின்றிருந்தேன். நாங்கள் தொடர்ந்து இந்த யுத்தத்துக்கு எதிராக இந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், விடுதலை புலிகளோடு பேச்சுக்கள் நடைபெற வேண்டும் என்ற அடிப்படையில் நடைபெற்ற போராட்டங்கள் அனைத்திலும் வந்து நான் தொடர்ச்சியாக கலந்து கொண்டிருந்தேன். அதற்கு பிற்பாடு நான் நவம்பர் மாதம் நான் நாடு திரும்புவதற்கு அவசரமாக தீர்மானிக்க வேண்டி வந்ததற்குரிய காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், உண்மையிலே என்னுடைய விசா முடிவடைந்திருந்தது. அந்த விசாவை நீடிப்பதற்காக நான் நோர்வே அரசாங்கத்திடம் அவர்களுடைய குடிவரவு குடியல்வு திணைக்களத்திடம் நான் விண்ணப்பித்திருந்தேன். அவர்களிடமிருந்து எனக்கு நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் இரண்டாம் வாரத்திலே வந்து ஒரு கடிதம் ஒன்று வந்திருந்தது. நீங்கள் அகதி தஞ்சம் கூற வேண்டும், இல்லை என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு விசா நீடிக்க முடியாது. விசா நீடிப்பதாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய நாட்டுக்கு சென்று அந்த நாட்டிலிருந்து தான் அந்த விசாவை நீடித்து கொண்டு வர வேண்டும். இல்லை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் அகதி தஞ்சம் கூற வேண்டும். இல்லையில் நீங்கள் உடனடியாக 14 நாட்களுக்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் எனக்கு எழுத்து மூலமாக விடுக்கப்பட்டிருந்தது. அப்ப அந்த நிலையிலே என்னை பொறுத்தவரையிலே வந்து எனக்கு அகதி தஞ்சம் கோர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கவில்லை. எனக்கு தாயகம் திரும்பி தொடர்ந்து இந்த அரசியல் பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு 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 அவா ஒன்று இருந்தது. என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய அந்த போராட்டம் விட்ட இடத்திலிருந்து இந்த அரசியல் கொள்கைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த ஒரு நிலையிலே வந்து தாயகத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மிக உறுதியாக அந்த 2009 மே 18 இருந்து அந்த கொள்கை நிலைப்பாடுகளை கைவிடாமல், குறிப்பாக 2009 மே 21ஆம் தேதி இந்திய நாட்டினுடைய வெளிநாட்டு அமைச்சரும் வெளிவிவகார செயலாளரும் மற்றும் பாதுகாப்பு செயலாளரும் கொழும்புக்கு வந்து 13ஆம் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கட்டளை பிறப்பித்திருந்த நிலையிலே அந்த நிலைப்பாட்டை அவர் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள மறுத்திருந்தார். ஏனையவர்கள் இணங்கியிருந்தார்கள். அப்ப அது தொடர்பான உரையாடல்கள் வந்து தினமும் அவர் என்னோடு செய்து கொண்டிருந்தார். அப்ப அந்த நிலையிலே வந்து நாங்கள் இந்த நிலைப்பாடுகளை கைவிடக்கூடாது என்ற ஒரு நிலையிலே வந்து நாங்கள் அங்கே வந்திருந்தோம். தொடர்ந்து நாங்கள் அது உறுதியாக அந்த நிலைப்பாட்டோடு பயணிக்க வேண்டும் என்று சொல்லி அதனால் நான் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று இருந்தது வந்து. அப்ப ஆகவே 14 நாட்களுக்குள் வெளியேற வேண்டுமாக இருந்தால் நான் உடனடியாக அந்த அலுவல்களை பார்க்க வேண்டியிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே அங்கே ஒஸ்லோவிலே வந்து ரவி என்று சொல்லப்படுகிற ஒரு டிக்கெட் ஏஜென்ட்ஸ் ஒருவரிடம்தான் அந்த டிக்கெட்டை வந்து நான் வாங்க வேண்டியிருந்தது. அதிலும் எனக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னவென்று சொல்லி சொன்னால், எனக்கு விசா இல்லை, அங்கே நிற்பதற்கான விசா இல்லை, விசா நிறைவடைந்திருந்தது. ஆனால் 14 நாட்களுக்குள் நான் வெளியேற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே எனக்கு அகதி தஞ்சம் கோர விருப்பம் இல்லை. அப்ப நான் வெளியேறுவதாக இருந்தால் விசா, அதாவது வந்து டிரான்சிட் விசா தேவைப்படாத அல்லது வந்து என்ட்ரி விசா பெறக்கூடிய நாடுகளுக்கூடாக மாத்திரம்தான் நான் நாடு திரும்பக்கூடியதாக இருந்தது வந்து. அப்ப அந்த வகையிலே வந்து மிகவும் சிரமப்பட்டு அந்த திரும்புவதற்கான விமான நிலையங்களை தெரிவு செய்து அந்த டிக்கெட்டை நான் கொள்வனவு செய்திருந்தேன். உண்மையிலே அது உங்களுக்கு தெரியும், இந்த விடயம் A to Z உங்களுக்கு தெரியும். நான் அங்கே இந்த புலம்பெயர் எங்களுடைய உறவுகளோடு தான், அமைப்புகளோடு தான் நான் அங்கே முழுமையாக தங்கி நின்றிருந்தேன். அவர்களுடைய உதவியோடு வந்து நான் அந்த டிக்கெட்டையும் கொள்வனவு செய்து கொண்டு நான் திரும்புவதற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தேன். அந்த கொள்வனவு செய்துவிட்டு நான் வெளியேறுகின்ற பொழுது அங்கே இந்த சேது என்று சொல்லப்படுகின்ற நபர், சேது ரூபன் என்று அழைக்கப்படுபவர், நோர்வேயிலே வசிக்கின்ற நபர், சேது என்று சுருக்கமாக அழைக்கப்படுகின்ற நபர் என்னை கண்டார். கண்டு இந்த விடயத்தை பற்றி கேட்ட பொழுது வந்து நான் அவருக்கு சொல்லியிருந்தேன் இந்த விடயத்தை. அவர் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு அமைதியாகவே வந்து அவர் என்னிடம் எனக்கு விடை கொடுத்திருந்தார். ஆனால் நான் நாடு திரும்பிய நிலையிலே வந்து ஒரு 3-4 நாட்களில் அவருடைய இணையதளத்திலேயே நான் நினைக்கிறேன் இலங்கை தமிழ் செய்திகள் என்ற ஒரு வெப்சைட்லேயே வந்து ஒரு உண்மைக்கு புறம்பான அப்பட்டமான பொய்யொன்றை அவர்தான் முதல் முதலிலே எழுதியிருந்தார். எழுதிவிட்டு இங்கே தாயகத்திலே அவருக்கு வித்யாதரனோடு தொடர்பு இருந்தது. வித்யாதரனூடாகவும் வந்து அவ்வாறான கருத்துக்கள், பொய்யான செய்திகள் வந்து ஊடகங்களிலே பரப்பப்பட தொடங்கியிருந்தது. வந்து சேதுரூபன் தான் முழுக்க முழுக்க அப்பட்டமான பொய்யான இந்த கருத்துக்களை கோட்டாபயவோடு நான் டீலடித்து சென்றதாகவும் தம்பியாரை விடுவித்ததாகவும் வந்து அந்த பொய் பரப்புரைகளை செய்தது முழுக்க முழுக்க வந்து சேதுரூபன் தான். இது அதுவும் வந்து 2009ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு பிற்பாடு தான் இந்த கருத்துக்கள் வந்து வெளிவந்திருந்தது. நான் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி வந்து எனக்கு அந்த டிக்கெட் போடப்பட்டிருந்தது. அதிலே அந்த அடிப்படையிலே வந்து நான் வெளியேறியிருந்தேன். அதிலே அந்த மாவீர தினத்துக்கு நான் நிற்காமல் சென்றது என்ற ஒரு பொய்யான கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். என்னென்று சொல்லி சொன்னால், மாவீர தினத்திலே நான் தான் கொடியேற்ற இருந்ததாகவும் ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லியிருந்தார். அதெல்லாம் அப்பட்டமான பொய். உண்மையிலேயே அந்த மாவீரர் நிகழ்வுகளிலே வந்து நாங்கள் கொடியேற்றுவதில்லை. குறிப்பாக வந்து நான் இலங்கைக்கு நான் இலங்கையில் கூட வந்து நாங்கள் 2005ஆம் ஆண்டிலிருந்து நான் ஒவ்வொரு மாவீர தினத்துக்கும் நாங்கள் வெளிநாட்டுக்கு சென்று வர வேண்டியிருக்கிறது. அந்த சந்தர்ப்பங்களிலே இலங்கையிலே வந்து இயக்கம் தடை செய்யப்பட்டிருந்த ஒரு சூழலிலே வந்து நாங்கள் அந்த கொடிகளை ஏற்றுவது அல்லது அந்த தடை செய்யப்பட்ட அடையாளங்களை நாங்கள் எங்களுடைய கையிலே வைத்திருப்பது என்பது சட்ட ரீதியாக பிரச்சனை வரும் என்பதனால் நாங்கள் அதிலே சம்பந்தப்படுவதில்லை. உண்மையிலே எங்களை விட எங்களுடைய பாதுகாப்பு விடயத்திலே வந்து எங்களை இயக்கம், விடுதலை புலிகள் இயக்கம் கரிசனையாக இருந்தார்கள். வந்து அவ்வாறான ஒரு சிக்கலுக்குள் வந்து நாங்கள் மாட்டிவிடக் கூடாது என்பதற்காக. அவை அந்த மாவீரர் தினம் நாள் நிகழ்வுகளில் வந்து மாவீரர்களுடைய பெற்றோர்கள் அல்லது அந்த நாட்டினுடைய பொறுப்பாளர்கள் தான் கொடிகளை ஏற்றுவது வழமையை தவிர நாங்கள் ஒரு பொழுதும் கொடியேற்றுவது கிடையாது. வந்து அவ்வாறான ஒரு ஏற்பாடு இருந்தது என்பதும் அவர் கூறுகின்ற ஒரு அப்பட்டமான பொய். அதை வந்து உண்மையிலே அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்கின்ற ஏற்பாட்டு குழுதான் சொல்ல வேண்டுமே தவிர இவர் அதனை சொல்லக்கூடாது. இவருக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. உண்மையிலே 2009ஆம் ஆண்டு மே மாதம் வரைக்கும் வந்து இவர் விடுதலை புலிகளுடைய ஒரு தீவிர ஆதரவாளர் போன்று காட்டி கொண்ட காரணத்தினால்தான் நான் அவரோடு தொடர்புகள் அந்த அங்கே சந்திக்கின்ற சந்தர்ப்பங்களை அவரோடு கதைக்கிற ஒரு நட்பும் ஏற்பட்டிருந்தது வந்து. ஆனால் அந்த மே மாதத்திற்கு பிற்பாடு அவர் அங்கிருக்கிற கட்டமைப்புகள் மீது அப்பட்டமான பொய்களை எழுதி அங்கே இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்கள் மீது அவதூறான கருத்துக்களை வந்து அப்பட்டமான பொய்யான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான தவறான பொய்யான கருத்துக்களை பரப்புதல் போன்ற செயல்பாடுகள் மூலமாக அந்த கட்டமைப்பை சிதைத்தளிக்கின்ற செயல்பாடுகளை இவர் தீவிரமாக முன்னெடுத்திருந்தார். அதன் காரணமாக அவர் மீது வந்து அவருடைய அந்த உண்மை முகம் படிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரத் தொடங்கி இருந்தது. அந்த இந்த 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 நபர் தான் உண்மையிலே இந்த பொய் பிரச்சாரங்கள் முழுவதுக்குமே காரணமான ஒருவர். வேறு எந்த ஒரு இடத்திலும் 2000 என்னுடைய தம்பி போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீசார் தாங்கள் அதை கைது செய்யவில்லை என்று மறுத்து அதற்கு பிற்பாடு தம்பியார் காணாமல் போன என்ற அடிப்படையிலே செய்திகள் வெளிவந்ததில் இருந்து அவர் விடுவிக்கப்படுவது வரையே பட்டதிலிருந்து 2009ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நான் அரசோடு இவ்வாறான ஒரு டீல் அடித்தேன் என்ற இந்த கதை, குறிப்பாக விடுதலை புலிகள் பலமாக இருந்த காலப்பகுதியிலே அவ்வாறான ஒரு செயல்பாடு நடைபெற்றதில்லை. நான் புலம்பெயர் தேசத்திலே வந்து இந்த அமைப்புகளோடு சேர்ந்து 100க்கு 100% என்னுடைய செயல்பாடுகளிலே நான் தீவிரமாக ஈடுபட்டிருந்தேன். என்னை பொறுத்தவரையிலே வந்து என்னுடைய தம்பியாருடைய விடுதலைக்காக நான் யாரிடமும் டீல் அடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது கிடையாது. வந்து என்னென்னு சொன்னால் எத்தனையோ ஆயிரம் பேர் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த விடுதலையை நாங்கள் முன்கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் நாங்கள் யாரிடமும் அடிபணியக்கூடாது என்ற ஒரு மைன வைராக்கியத்தோடு தான் நான் பயணித்துக் கொண்டிருந்தேனே தவிர எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் என்னுடைய குடும்பத்திற்காக என்னுடைய சகோதரத்திற்காக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் விட்டுக் கொடுக்க கூடாது என்பதிலே வந்து நான் 100க்கு 100% நான் தெளிவாக இருந்திருந்தேன் வந்து. அதனால் தான் நாங்கள் தொடர்ந்தும் இந்த தாயகம் திரும்பிய பிற்பாடு வந்து மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச எங்களுடைய மக்கள் மீது மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச இனப்படுகொலை மேற்கொண்டார்கள் என்பதனையும் அந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதனையும் வலியுறுத்துகின்ற ஒரு அரசியல் கட்சியாக வந்து எங்களுடைய கட்சி மாத்திரம்தான் இருக்கிறது வந்து.
ஏனைய கட்சிகளிடையே அதனுடைய தலைவர்கள் யாருமே வந்து இந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்துவது கிடையாது. வந்து சாதாரண உறுப்பினர்கள் இங்கே உள்ளூர் மட்டங்களில் பேசுகின்றார்களே தவிர ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை வரை சென்று அந்த அரங்கிலே அல்லது கொழும்பில் இருக்கக்கூடிய ராஜதந்திர மட்டங்களில் அல்லது வெளிநாட்டு அமைச்சுக்கள் மட்டத்திலே வந்து நேரடியாக சென்று இந்த இனப்படுகொலைக்கு மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச போன்றவர்கள் தான் காரணம், அதற்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை எங்களை தவிர வேறு யாரும் வலியுறுத்தியது கிடையாது. அதே போன்று டக்ளஸ் சிவானந்தாவோடு 2016ஆம் ஆண்டு சக்தி டிவியிலே ஒரு நேரடி விவாத நிகழ்ச்சி, மின்னல் நிகழ்ச்சியிலே வந்து நான் கலந்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்வில் கூட வந்து நான் முகத்துக்கு நேரே அவருக்கு சொல்லியிருந்தேன் வந்து கோட்டாபய மஹிந்த ராஜபக்ச இனப்படுகொலையை மேற்கொண்டிருந்தார்கள், அதற்கு டக்ளஸ் சிவானந்தா முழுமையாக துணை நின்றிருந்தார். அந்த ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று நடத்தப்படுமாக இருந்தால் கோட்டாபய ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச தூக்கில் இடப்படுகின்ற அதே நேரத்திலே வந்து அவர்களோடு சேர்ந்து இந்த குற்றங்களில் ஈடுபட்டமைக்காக வந்து டக்ளஸ் சிவானந்தாவும் தூக்கில் இடப்படுகின்ற நிலைமை வரும் என்று அவருடைய முகத்துக்கு நேரேயே வந்து நான் அதனை குறிப்பிட்டிருந்தேன் வந்து. ஆகவே இன்று இப்ப இந்த நிலையிலே வந்து இன்று ஏன் இந்த இவ்வாறான ஒரு பொய்யான கருத்துக்கள் வந்து தீவிரமாக பரப்பப்படுகிறது என்பதனை நாங்கள் பார்க்க வேண்டும். யாருடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக இந்த விடயங்கள் பரப்பப்படுகிறது என்பதை நீங்கள் ஆழமாக பார்த்தீர்களாக இருந்தால், இன்று நாங்கள் ஏன் ஐரோப்பாவுக்கு வந்திருந்தோம், ஏன் நாங்கள் இந்தியாவுக்கு சென்றிருந்தோம்? தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் 2009 வரை ஒற்றை ஆட்சிக்குட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கவில்லை. அவர்கள் இறுதி வரை தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தார்கள். அது ஒரு சமஷ்டி தீர்வாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். அவ்வாறு அவர்கள் ஒட்டியாட்சிக்குட்பட்ட தீர்வை ஏற்றுக்கொள்ள மறுத்து மிக பெரும் தியாகங்களை புரிந்து 2009 அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு இந்த நிலைப்பாடுகளை உறுதியாக முன்கொண்டு செல்வது வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கம் தான் முன்கொண்டு செல்லுகிறது. வந்து மக்கள் மட்டத்திலே வந்து நாங்கள் அடிமட்டம் வரை சென்று எங்களுடைய செயல்பாடுகளை வந்து நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். வந்து இவ்வாறான ஒரு நிலையிலே வந்து இன்று நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே வந்து எங்களுடைய அரசியல் இயக்கத்தை அழிப்பதற்கு இந்த இலங்கையும் இந்த சர்வதேச பிராந்திய அரசுகள் வந்து மேற்கொண்ட முயற்சிகளை கடந்து அந்த அழியாமல் நின்று பிடித்து நாங்கள் எங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உடைய வெற்றி என்றாலும் நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இது தமிழர் தேசத்திற்கான தேசம் என்ற அடிப்படையில் ஒரு அரசியல் தீர்வு வேண்டும் என்ற அடிப்படையில் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் வந்து. ஆகவே இவ்வாறான ஒரு சூழலிலே வந்து இந்த ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒற்றையாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்த சட்டத்தை தீர்வாக வலியுறுத்துகின்ற தரப்புகளை நாங்கள் அம்பலப்படுத்தி இதனை நிராகரித்து ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி மக்களை அணிதிரட்டுகின்ற பணிகளிலே நாங்கள் தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றோம். குறிப்பாக கடந்த டிசம்பர் மாத கடந்த 2017ஆம் ஆண்டிலே வந்து செப்டம்பர் 21 இலங்கை அரசு தயாரித்து வெளியிட்ட அரசியல் ஜாப்பு வரைவானது, இனப்பிரச்சனைக்கு தீர்வென்ற அடிப்படையில் தயாரித்து வெளியிட்ட அரசியல் ஜாப்பு வரைவானது ஒரு ஐக்கிய ராஜ்ய வரைவு. அது தமிழர்களுடைய தாயகம், வடகிழக்கு இணைப்பு, தேச முறைமை, சுயநிர்ணய உரிமை என்பதை அடியோடு நிராகரிக்கிறது. வந்து இலங்கை ஒரு பௌத்த சிங்கள பெரும்பான்மையினருக்கு சொந்தமான நாடு என்பதனை உறுதிப்படுத்துகின்றது. வந்து அந்த அரசியல் ஜாப்பு வரைவை தயாரிப்பதிலே வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு முழுமையாக பங்கெடுத்திருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே சம்பந்தன் சுமந்திரன் தலைமையிலான தமிழரசு கட்சி, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையிலான EPR, அதிலே சிவசக்தி ஆனந்தன் எம்பியாக அந்த தயாரிப்பு பணிகளிலே அவரும் ஈடுபட்டிருந்தார். அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் டெலோ சார்பிலே ஈடுபட்டிருந்தார், சித்தார்த்தன் புலட் சார்பிலே ஈடுபட்டிருந்தார். அப்ப இவர்கள் இந்த வரைவை ஏற்றுக்கொண்டிருந்த ஒரு நிலையிலே வந்து அன்றிலிருந்து இந்த வரைவுகளுக்கு எதிராக வந்து நாங்கள் தீவிரமான விழிப்புணர்வு வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்திருக்கிறோம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே. அதனுடைய விளைவாக 2015 16 உறுப்பினர்களை கொண்டிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து 2020ஆம் ஆண்டிலே 10 உறுப்பினர்களைத்தான் பெறக்கூடிய நிலைமையும், எங்களுக்கு 2 உறுப்பினர்கள் பெறக்கூடிய நிலைமையும் வந்து நாங்கள் ஏற்படுத்தி இருந்தோம் வந்து. அப்ப இவ்வாறு தொடர்ந்து நாங்கள் பயணித்துக் கொண்டு வருகின்ற பொழுது வந்து அந்த 19ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த ஐக்கிய ராஜ்ய தொடர்பான கதைகள் எல்லாம் கிடப்பிலே போடப்பட்டிருந்தது. மீண்டும் அனுரகுமார திசாநாயக்க பதவிக்கு வந்த நிலையிலே வந்து இந்த இனப்பிரச்சினை தீர்வு காணப்பட வேண்டும் என்ற சர்வதேச அழுத்தத்தின் காரணமாக அவர் இதே ஒட்டியாட்சி அரசியலமைப்பை கொண்டு வரப்போகிறேன் என்று தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டிருந்த நிலையில் தமிழரசு கட்சியும் அந்த வரைவை கொண்டு வாருங்கள், தாங்கள் ஆதரிக்கிறோம் என்று வெளிப்படையாகவே கூறி வருகின்ற நிலையிலே, குறிப்பாக மிக அண்மையிலே 2025 டிசம்பர் 10 நவம்பர் 19ஆம் தேதி தமிழரசு கட்சி தலைவர் சிவஞானம், செயலாளர் சுமந்திரன் மற்றும் பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் உள்ளிட்ட 9-8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அனுரவை தேடிச் சென்று அந்த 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 வரைவை நல்ல சிகரத்தில் தயாரித்த வரைவை கொண்டு வாருங்கள், தாங்கள் அதை இணைந்து தயாரித்திருந்தோம், அதை ஆதரிப்போம் என்று சொல்லிவிட்டு வந்த பிற்பாடு அதை அம்பலப்படுத்தி அதற்கு எதிராக தமிழக மக்களையும் தமிழக தலைவர்களையும் அணிதிரட்டுகின்ற நோக்கத்தோடு தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே திரு ஐங்கரநேசன் அவர்களுடைய முயற்சியினால் தமிழகம் சென்று நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து ஏனைய தலைவர்களையும் சந்தித்து இதனுடைய ஆபத்துகள் தொடர்பாக தெளிவுபடுத்தி அது ஒரு மிக பெரும் கவன ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு நிலையிலே வந்து இப்பொழுது இந்த இலங்கை அரசோடு ஒட்டி உறவாடுகின்ற ஒட்டியாட்சிக்குள் தமிழரசியலை முடக்குவதற்கு செயல்படுகின்ற தரப்புகள் இப்பொழுது பதட்டம் அடைந்திருக்கிறார்கள். அரசோடு சேர்ந்து செயல்படுகின்ற தரப்புகளை அரசு இப்பொழுது ஆக்டிவேட் பண்ணி விட்டிருக்கிறது. வந்து அந்த தரப்புகளுக்குத்தான் இப்பொழுது வந்து கஜேந்திரனை உடைய நற்பெயரை அளித்து எங்களை மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை தனிமைப்படுத்தி அவருடைய பெயரை அளித்து அவரையும் இந்த மக்கள் மத்தியிலிருந்து அவரையும் இந்த அவர் தலைமையிலான இந்த இயக்கத்தையும் மக்கள் மத்தியிலிருந்து அந்நியப்படுத்தி இந்த ஒட்டியாட்சியை நிராகரிக்கிற செயல்பாடுகளையும் 13ஐ நிராகரிக்கிற செயல்பாடுகளையும் தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி தீர்வு வேண்டும் என்று வலியுறுத்துகிற செயல்பாடுகளையும் தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக வந்து இவர்கள் இலங்கை அரசினால் ஆக்டிவேட் பண்ணி விடப்பட்டிருக்கிறார்கள், தீவிரப்படுத்தி விடப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் வந்து ஆதாரமற்ற உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை சேதுரூபன் அவர்கள் வந்து மீண்டும் ஒரு ஒளிநாடா மூலமாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். வந்து இதை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். 15 ஆண்டுகளாக இந்த தாயகத்திலே இந்த நில ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடுகிறோம், இராணுவமயமாக்கலுக்கு எதிராக போராடுகிறோம், பௌத்தமயமாக்கலுக்கு எதிராக போராடுகிறோம். களத்திலே நின்று போராடுகிற ஒரே ஒரு தரப்பு வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான். அவருக்கு கீழே தலைமைக்கு கீழே வந்து நாங்கள் களத்திலே நின்று நாங்கள் போராடுகிறோம். இந்த செயல்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டே வந்து ஒற்றையாட்சியை எதிர்க்கிறோம், 13ஆம் திருத்த சட்டத்தை எதிர்க்கிறோம், ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஐக்கிய ராஜ்யத்தை எதிர்க்கிறோம். எங்களுடைய தேசத்தில் பாதுகாப்பதற்கு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் தீர்வு வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இவ்வாறான செயல்பாடுகள் வந்து இப்பொழுது இலங்கை அரசுக்கு ஒரு பெரும் ராஜதந்திர நெருக்கடியை ஏற்படுத்துகின்ற பொழுது வந்து அதை தோற்கடிப்பதற்கு வந்து இப்பொழுது தங்களுடைய முகவர்களை புலம்பெயர் தேசங்களிலே தமிழ் தேசியவாதிகள் என்று வேடமிட்டு இருக்கக்கூடிய முகவர்களை இவர்கள் தீவிரப்படுத்தி விட்டிருக்கிறார்கள். இதை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இவ்வளவுதான் இந்த பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தாலும் கூட மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்த காரணத்தினால்தான் நாங்கள் 6-7 நாடுகளிலே வந்து சந்திப்புகளை செய்து அவர்களுடைய ஆதரவோடு நாங்கள் மீண்டும் இந்த பணிகளை தொடர்ந்து முன்னெடுங்கள் என்ற ஒரு ஆசீர்வாதத்தோடு வந்து நாங்கள் இன்று தாயகம் திரும்பி தொடர்ந்தும் எங்களுடைய பணிகளை நாங்கள் முன்னெடுக்க தொடங்கியிருக்கிறோம்.
இல்லை, நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட அந்த ஒளிப்பதிவு என்பது எல்லாரோடும், அதாவது அது தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றியதா என்பதற்கு அப்பால் அதற்குள் நாங்கள் செல்ல தேவையில்லை. ஆனால் ஒரு ஊடகம் என்கின்ற ரீதியிலே உங்களோட தொடர்பில் இருக்கின்றவன் என்கின்ற அடிப்படையில் எங்களிடம் அந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது.